நம்மள ஒருத்தரும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் நலத்தை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய மனநிலையை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஒருத்தரும் ஒரு ஒரு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன் இந்த மாதிரி ஒருத்தரும் ஒரு ஒரு முறையை ஃபாலோ பண்ணுறோம்? எதுக்காக இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப எத்தனிச்சு பண்ணுறோமே? இதனால் விளைவுகள், அதாவது இது எதனால் வந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலே போதும். எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றையும் மாற்றுறது நம்ம தான். இப்போது ஒரு மனிதன் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூங்குறப்ப என்ன பண்ணுவோம்? தரையில் பாய் விரிச்சோ இல்லை ஒரு போர்வை விரிச்சோ தலாணி வச்சு படுப்போம். அதில் என்ன கண்டுபிடிச்சோம்? நமக்கு வந்து நல்லா சுகமாக தூங்கணும் அப்படின்றதுக்காக கட்டில் மெத்தை அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சோம். அதை கண்டுபிடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு? முதுகு வலி, கழுத்து வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம்? நல்லா உட்கார்றப்ப கூட நம்மளால் நிம்மதியாக உட்காரணும். முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்க? சாப்பிட்றப்ப கூட தரையில் வந்து ஒரு பாய் மாதிரி விரிப்பாங்க, இல்லை ஒரு போர்வை மாதிரி விரித்து இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்றப்ப நம்ம யாரும் கால் நீட்டி சாப்பிட மாட்டோம், இல்லை காலை தொங்க போட்டு உட்காந்து சாப்பிட மாட்டோம். சம்மணம் போட்டு உட்காந்து தான் சாப்பிடுவோம். சம்மணம் போட்டு உட்காந்து சாப்பிட்றது எவ்வளோ நல்லதுன்னு நமக்கே தெரியும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு நாளடைவில் நம்மளுடைய சோஃபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைல், அதாவது நம்மளுடைய தரம் உயர உயர நம்மளுடைய வாழ்வையும் நம்ம மாற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றினதுனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றி வச்சுருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சோஃபா, இன்றைக்கி வந்து சோஃபா வந்துருச்சு, டைனிங் டேபிள் வந்துருச்சு, இது எல்லாமே வந்துருச்சுங்க. அந்த காலத்தில் நம்ம பண்ணின எதுவுமே பண்ணலைன்னா நம்ம ஒரு ஆசனம் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்னென்னா, தரையில் உட்காந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்துருப்போம். தரையில் உட்காந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்ததுனால நமக்கு எவ்வளவு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் நலம் ரொம்ப ரொம்ப மேம்படும். சம்மணங்கால் ஓடுறது எதுக்காக அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுல தான் நமக்கு வந்து போய் விழுவும் இல்லைங்களா? அந்த வயிற்றுல ஒரு சாப்பாடு செரிக்கணும் அப்படின்னா சம்மணங்கால் போட்டோம்னா தான் ரத்த ஓட்டம் ஃபுல்லாக வயிறு பகுதிக்கு போகும். இப்போது நம்ம வந்து கால் மேலே காலை போட்டு உட்காடுறோம், இல்லை வந்து சேரில் உட்காந்து காலை தொங்க போட்டு உட்காடுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, சாப்பிட்றப்பே நம்ம அப்படி தான் சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வயிறுக்கு போகும், ஆனால் ரத்தம் பூரா கால் பகுதிக்கு போகும். செரிமானம் சரியாக ஆகணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் ஃபுல்லாக வயிற்று பகுதிக்கு வரணும். அதே மாதிரி நமக்கு வயிற்று பகுதியில் தேவையில்லாத கேஸும் தொடைப்பகுதியில் தேவையில்லாத கேஸும் ஃபார்ம் ஆகக்கூடாது. அப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய பிராணன் ஒழுங்காகவே இருக்காதுங்க. அதனால் நம்மளுடைய சோஃபஸ்டிகேட்டான லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம மாற்றிக்கிட்டு நம்மளே நம்மளை பிரச்சனைக்கு உண்டான ஒரே ஒரு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டு மனிதனால் சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி உருவாக்கப்பட்ட ஒரு சாதனம் நமக்கு இன்றைக்கி எகெயின்ஸ்டாக மாறிடுச்சு. அந்த சாதனம்.